என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 34 லட்சத்து 50 ஆயிரம் மதிப்பில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட ரேஷன் கடை மற்றும் அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு ஒப்படைத்த MLA S S Balaji. Chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அம்மனப்பாக்கம், பொன்பதின்பூடம், பொன்விளைந்த களத்தூர் உள்ளிட்ட ஊராட்சியில் திருப்பூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 17 லட்சத்து 50 ஆயிரம் மதிப்பில் இரண்டு நியாய விலைக் கடை மற்றும் 17 லட்சம் மதிப்பில் புதிய அங்கன்வாடி மையம் உள்ளிட்ட கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் MLA S S Balaji, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினரும் மாவட்ட கவுன்சிலருமான ஆர் கே ரமேஷ், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய சேர்மன் ஆர் டி அரசு, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்து பயன்பாட்டிற்கு ஒப்படைத்த நிலையில் ரேஷன் கடையில் அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். அதேபோன்று அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து குழந்தைகளின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தனர். நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் தாசில்தார் வாசுதேவன், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகலை செல்வன், ஒன்றிய கவுன்சிலர் தனசேகர், ஊராட்சி மன்ற தலைவர்கள் விஜயா, தனுசு, களத்தூர் வரலட்சுமி, தாழை ரவி, மேலேரிப்பாக்கம் எம் பூபதி, சோகண்டி சரவணன், திமுக நிர்வாகிகள் ஜெகதீஷ், தனுசு, விசிக பொறுப்பாளர் ஆ நா பெருமாள், திருமணி சதீஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.